தேவன் கொடூரமானவர் இல்லைங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏசாயா 53 சிலுவை பாடுகளை குறித்து வசனங்களில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வரும். அவர் எப்படி நம்முடைய பாடுகளை சுமந்தார், எப்படி நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு 53ஆம் அதிகாரம் முடிஞ்சு 54வது அதிகாரத்தில் ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்தில் முதல்ல அந்த 2-3 வசனங்களுக்கு அப்புறமா சொல்லப்படுகிறது வசனம் என்னன்னா, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த வசனத்தை சொல்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, மனுஷனுடைய பாவத்தையும் மனுஷனுடைய சாபத்தையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய சிலுவையினால் சுமந்து தீர்த்து விட்டார். அவனுக்கு ரட்சிப்பின் வழியை ஈஸியாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இனி மனுஷன் தேவனிடத்தில் சேர்வதற்கான பிரச்சனை தீர்க்கப்பட்டது. இனி மனுஷனுக்கு அதை புரிய வைப்பது தான் மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கு. அந்த வேலையை தான் நீங்களும் நானும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை செய்யணும். அதற்காக தான் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பை நாம் என்ன பண்ண, நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கணும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த வசனத்தின் சாராம்சத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. சிலுவையில நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இனி மனுஷனுக்கும் தேவனுக்கும் பிரிவினை என்பது கிடையாது. அவன் தேவனோடு ஒப்புரவாகக்கூடிய வழி உண்டாகிவிட்டது. இனி தேவன் மனிதன் மீது கோபமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேவன் பாவத்தை சுமந்து தீர்த்து விட்டார். இப்போ அவன் மீது இரக்கம் மட்டும்தான் இருக்கு, அவன் மீது அன்பு மட்டும்தான் அவர் காட்டக்கூடியவராக இருக்கிறாரு. அவனுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அந்த காரியங்களும் சூழலும் அமைத்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்துல அவர் என்ன பண்றாரு, நோக்கமா இருக்கிறாரு. அதனாலதான் சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லிட்டு வசனம் ரொம்ப தெளிவா சொல்லப்படுது. புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னுடைய பாவத்தையும் என்னுடைய அக்கிரமத்தையும் அவர் சுமந்து தீர்த்த பிறகு என் மீது கோபமா இருக்க வேண்டிய அவசியம் அவர் இல்லை. என்னை காலகையை உடைக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. என்னை நொறுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்போ என் மீது என்னை எப்படியாவது ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர வேண்டும், அவருடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய இரக்கத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத விஷயத்துல தான் அவர் நோக்கமா இருக்கிறாரு. அதற்கான வழிகளை திறக்கிறாரு. அதற்கு பிரசங்கிக்கிற பிரசங்கியார்கள் இப்படிப்பட்ட சில விஷயங்களை எடுத்து போதிக்கணுங்கிறத அவர் விரும்புறாரு. அவருடைய அன்பை பத்தி போதிக்கணும், அவருடைய இரக்கங்களை பத்தி போதிக்கணும். அவர் எப்படி சிலுவையில என்னுடைய அக்கிரமத்தையும் என்னுடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்தார், இன்னைக்கு தேவன் என் மீது அன்பா இருக்கிறாரு, அவர் கோபமா இல்லைங்கிறத சொல்லக்கூடியவர்கள் வேண்டும்னு சொல்லி அவர் விருப்பப்படுகிறாரு. புரியுதா உங்களுக்கு?
அப்போ அதனாலதான் அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு நான் நினைச்சேன்னா அவர் என் கூட இருக்கிறாரு. நான் நிராகரித்தா மட்டும்தான் அவர் என்ன பண்றாரு, என்னுடைய விருப்பத்தின் அடிப்படையில். அப்போ என்னை நேசிக்கிற ஒருத்தர் இருக்காரு, அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. அப்படிப்பட்ட தேவன் எனக்குள்ள இருந்து என்னை வழிநடத்தக்கூடியவராக இருக்கும்போது அவர் எப்படி எனக்கு தீங்கு செய்யக்கூடியவராக அவர் இருப்பார்? இல்லை. அதனால தான் சொல்றேன், கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் அவரை ருசிக்காம அவருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபை உங்களுக்கு விளங்காது. அவருடைய கிருபை மிகப்பெரிய விஷயம், அவருடைய இரக்கங்கள் மிகப்பெரிய விஷயம். அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, செய்து முடித்திருக்கிறார். அவர் நல்லவர். அதை புரிஞ்சு கொள்ளுங்க, அவருடைய அன்பை அறிந்து கொள்ளுங்க. God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.